Karthigai Deepam சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். சாந்தி முகூர்த்தத்திற்காக வந்த பாரம்பரிய கட்டில் எல்லோரும் வியந்து பார்க்கின்றனராம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். கார்த்திகை தீபம் சீரியலில்தான் இந்த சீரியலில் இன்றைய எபிசோடானது சாந்தி முகூர்த்தத்திற்காக நாள் குறிப்பதற்காகவும் ஜோதிடர் வீட்டுக்கு வர ரேவதி கார்த்தியிடம் சண்டையிட இன்று நடக்கப் போவது என்ன என்று பார்க்கலாம். அதாவது சாமுண்டீஸ்வரி ஜோதிடரை நான் தான் வரச் சொன்னேன் என்று சொல்ல ரேவதி அதிர்ச்சி அடைகிறாராம். நான் என்ன மனநிலையில் இருக்கிறேன், இப்போ இதெல்லாம் தேவையா என கோபப்படுகிறாராம். ஆனாலும் சாமுண்டீஸ்வரி ஜோதிடரை நேரம் குறிக்க சொல்லிவிட்டு மயில் வாகனத்திடம் ஏற்பாடுகளையும் செய்ய சொல்கிறாராம். மயில் வாகனம் பாட்டிக்கு ஃபோன் செய்து விஷயத்தை சொல்ல பாட்டி உடனடியாக தன்னை பார்க்க வர சொல்கிறாராம். இங்கே மயில் வாகனம் பரமேஸ்வரி பாட்டி வீட்டுக்கு வர அவர் பரம்பரை கட்டிலை கொடுத்து இதில் தான் முதலிரவு நடக்கணும் என சொல்கிறாராம். மேலும் பாதாம் பிஸ்தா போன்ற பருப்பு வகைகளை சேர்த்து கொண்டு காய்ச்சிய பாலையும் கொடுத்து அனுப்புகிறாராம். மயில் வாகனம் கட்டிலுடன் வீட்டுக்கு வர சாமுண்டீஸ்வரி இதையெல்லாம் எதுக்கு என இது ரொம்ப பழமை வாய்ந்த கட்டில், இதில் வாழ்க்கையை தொடங்கினால் அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் என்றும் கூறுகிறாராம். மறுபக்கம் கார்த்திக் நர்ஸை சந்திக்க நர்ஸு கல்யாணம் முடிந்து விட்டதா, உடம்பு சரியில்லாமல் போகவே என்னால் வர முடியவில்லை எனவும் சொல்கிறாராம். கார்த்திக் தன்னுடைய கல்யாணம் நடந்து முடிந்த விஷயத்தை சொல்லி ஒரு உதவியும் கேட்கிறாராம். அடுத்ததாகத்தான் கார்த்திக் டாக்டரை சந்தித்து மகேஷ் குறித்து விசாரிக்க, ஆமாம் அவனுக்கு மாயாவுக்கும் தொடர்பு இருந்தது உண்மைதான் என சொல்கிறாராம். சாமுண்டீஸ்வரி தான் இதை வெளியில் சொல்ல வேண்டாம் எனவும் கூறுகிறாராம். இதை கேட்ட கார்த்திக் அங்கிருந்து கிளம்பியதும் டாக்டர் மல்லிகா சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் செய்து கார்த்திக் வந்து சென்ற விஷயத்தையும் சொல்கிறாராம். இப்படிப்பட்ட நிலையால் தான் அடுத்ததாக நடக்கப் போவது என்று குறித்து இந்த கதைக்களம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.